யாராலையும் அடிக்க முடியாது ஏஸ் தான் இப்போ பார்க்க போறீங்க. ஏன் தெரியுமா? நானே எப்படி அடிச்சேன்னு எனக்கே தெரியல. மூவ்மெண்ட் மட்டும் இல்லை, இந்த ஏஸ் அடிக்கவே முடியாது. ஒரு கிலோ கூட அடிச்சிக்க மாட்டேன். ஆனால் ஏஸ் எல்லாரும் எனது ஹெட்ஷாட் மேட்ச், ஹெட்ஷாட் பாடி அடிக்க முடியாதுல்ல. கடைசி ஜோன் வரைக்கும் இழுப்பேன். கடைசி ஜோன் வரைக்கும் இழுத்து கடைசியில் இருக்கிற பண்ணை மட்டும் பாருங்க. ஒருத்தருக்கும் டேமேஜ் கொடுக்க மாட்டேன், ஒண்ணுமே பண்ண மாட்டேன், ஒருத்தருக்கு கில் அடிக்க மாட்டேன். மூவ்மெண்ட் மட்டும் தான் கிடையாது. நாலு பேரும் இந்த பக்கம் இந்த பக்கம் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் அடிக்க மாட்டேன். மூவ்மெண்ட் தான் மூவ்மெண்ட் நிக்கிறான் வந்து தெனாவட்டா நிக்கிறான். வாடா பாத்துக்கிறேன், அந்த மேட்ச் எப்படி அடிக்கிறோம், நானும் செத்துருவேன். இந்த மேட்ச் எப்படி வின் பண்ணுவேன்னு மட்டும் பாருங்க. எல்லாரும் வாய் மேல மூக்க வைப்பீங்க. என் டீம்மேட்லாம் ஓய் ஓயின்னு கத்துறாங்க. அவங்களாம் நம்ப முடியல இந்த ஏஸ் அடிச்சதை. எப்படி அடிச்ச, நீ அடிக்க மாட்டேன்னு நினைச்சோம். நான் முதலே சொல்லிட்டேன், அடிச்சு காட்டுவாடா அப்படின்ட்டு. நான் கூட சரி அடிக்கலான்னு பார்த்தா எவனையும் அடிக்காம இப்படி அடிப்படி அடிக்கே தெரியாது சத்தியமா. இன்னொன்னு சொல்லணும் கைஸ், எல்லாத்தையும் இந்த மாதிரி இம்பாசிபிள் கண்டென்ட்ஸ்லாம் subscribe பண்ணிக்கங்க இந்த சேனலை. ஏன் தெரியுமா? அறுநூத்தம்பது வந்துட்டோம், ஆயிரம் அடிக்கணும் கைஸ். இந்த தேவை பார்க்குற எல்லாரும் subscribe பண்ணீங்கன்னா ஆயிரம் அடிச்சு அசால்ட்டா ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க கைஸ். Subscribe மட்டும் தான் பண்ண சொல்றேன், வேற எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கல. Subscribe மட்டும் பண்ணிக்கங்க. சரி வாங்க கண்டென்ட்டுக்குள்ள செல்வோமா? இந்த தாங்க கைஸ் கடைசி ஜோனுக்குள்ள இழுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்களும் அடிக்க முடியாம நானும் அடிக்க முடியாம உட்காந்து உட்காந்து வச்சுக்கிறேன். இந்த போன் பேர் தான் எனக்கு காப்பாத்துச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களும் செத்து நானும் செத்து கடைசியில் விக்டரி வரும் பாருங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாழ்க்கையை வெறுத்துடா எப்படி.